ரோகிணியோட பையன் தான் கிறிஷ். இந்த உண்மை வந்துட்டு வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைச்சீங்களோ அவங்கள இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே முத்து கிறிஷோட பாட்டியை வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு கால் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கிட்ட உங்க அம்மாவோட நம்பர் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கிறிஷ் இருந்துட்டு ஆ என் பாட்டியோட ஃபோன்லேயே இருக்குது மாமா, நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் நம்பரை எடுத்துட்டு கிறிஷ் பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க, ஐயோ அம்மா வந்துட்டு மாமா வீட்டில் தான் இருக்காங்க, அப்போ அம்மா பேசுறத வந்துட்டு மாமா கண்டுபிடிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு மாமா நானே வந்துட்டு அம்மாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷே பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாரு. இங்கே ரோகிணி பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்துட்டு ஏம்மா எதுக்குமா இப்போ வந்துட்டு கால் பண்ணுற, நானே வந்துட்டு உனக்கு கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கேன்ல, வீட்டில் இருக்கும்போது எதுக்குமா நீ கால் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு அம்மா நான் தாம்மா கிறிஷ் பேசுகிறேன். அதை கேட்ட ரோகிணி கிறிஷ் நீயா, எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா, பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே கிறிஷ் பார்த்தீங்கன்னா பாட்டி பாட்டிக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோகிணி பார்த்தீங்கன்னா பதறிட்டு என்னடா சொல்கிற, பாட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் பாட்டிக்கு வந்துட்டு அடிபட்டுருச்சு, அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோகிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிட்டு என்னடா சொல்கிற, பாட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லைம்மா நானும் பாட்டி வந்துட்டு ரோட்டில் வந்துட்டு இருந்தேம்மா, அப்போ பாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அப்போ அங்கே வந்த முத்து மாமா தான் வந்துட்டு பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டீங்க ரோகிணிக்கு அதை விட அதிர்ச்சி ஆகுது. என்னது முத்து தான் வந்துட்டு அம்மாவை ஹாஸ்பிட்டல் சேர்த்தானா, அதை எப்படி சுற்றி சுற்றி இந்த அம்மா அவங்ககிட்டே போய் மாட்டுது அப்படிங்கிற மாதிரியே யோசிக்கிறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு அம்மா நீ கிளம்பி வரையாம்மா அப்படின்னு சொல்லவும் இங்கே முத்து இருந்துட்டு டே கிறிஷ் கூட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு ஹலோ அப்படிங்கிறாரு. உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா வாய்ஸை மாற்றிட்டு ஆ சொல்லுங்க என்னாச்சு எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லவும் இங்கே பாருங்க அவங்களுக்கு வந்துட்டு அடிபட்டிருக்கு, நான் இங்கே தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கேன், உடனே நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஐயோ நீ அங்கே இருக்கும்போது நான் எப்படிடா அங்கே ஹாஸ்பிட்டல் வர முடியும், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்னங்க அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சீரியஸாக இருக்குன்னு வேற சொல்கிறாங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, பையன் வேற சின்ன பையன் தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா முத்து அங்கே இருக்கும்போது நம்ம அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஆ சரிங்க நான் வந்து எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து என்ன சொல்கிறீங்க, நீங்கள் முதல்ல வாங்க, வந்ததுக்கப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் இல்லைங்க நான் வந்துட்டு எங்கள் அம்மாவை என் பையனை பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட எங்கள் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமாக இருக்குது, என்ன இது இவங்க எல்லாரும் வந்துட்டு நான் வர வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, இந்த அம்மா சீரியஸாக இருக்குன்னு சொல்கிறேன், இவங்க என்னமோ நம்மளையே வந்துட்டு துரத்தல குறியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க சின்ன பையனை வந்து தனியாக விட்டுட்டுலாம் போக முடியாது, அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க தான், எனக்கு நல்லா பழக்கமானவங்க தான், அதனால வந்துட்டு அவங்களை இப்படி தனியாக என்னால் விட்டுட்டு போக முடியாது, நீங்கள் கிளம்பி வாங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் வேணா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிட்ட டே என்னடா உங்கள் அம்மா வந்துட்டு இப்படி இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு உன் மேலேயும் உங்கள் பாட்டி மேலேயும் வந்துட்டு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையடா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சரி நம்மளுக்கு மட்டும் ஏன் தான் வந்துட்டு இப்படி நடக்குதுன்னு தெரியல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை வந்துட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னா அங்கே போய் பார்க்க முடியாத அளவுக்கு முத்து வேற அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கான், இப்போ எப்படி போய் நான் பார்க்கறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனாக நின்றுட்டு இருக்காங்க.
அப்போ அங்கே வந்து மனோஜ் இருந்துட்டு என்னாச்சு ரோகிணி, ஏன் வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தருக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்படியா யார் அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரோகிணி இருந்துட்டு அது யாருன்னு சொன்னால் மட்டும் உனக்கு என்ன தெரிய போகுதா அப்படின்னு சொல்லி கத்தவும், இப்போ நான் என்ன கேட்டுட்டு எதுக்கு நீ இப்படி கோபப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மனோஜ், அவங்க வந்துட்டு என்னோட கிளைண்ட்டு, அவங்களாம் யாருன்னு உனக்கு தெரியாதல்ல அப்படின்னு சொல்லவும், அதுக்கு மனோஜ் இருந்துட்டு கிளைண்ட்டுக்கு தானே உடம்பு சரியில்லை, அதுக்கு வந்துட்டு நீ போய் பார்க்கணுமா என்ன அப்படின்னு சொல்லவும், ஏன் கிளைண்ட்டாக இருந்தால் போய் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கத்துறாங்க. அப்போ மனோஜ் எதிரி இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், எதுக்கு வந்துட்டு இப்போ என்கிட்ட சண்டைக்கு வர, உனக்கு வந்துட்டு நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குலாம் உடம்பு சரியில்லை, எல்லாத்துக்கும் நீ போய் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லவும், அவங்க ஒன்றும் மற்ற கிளைண்ட் மாதிரி கிடையாது, அவங்க வந்துட்டு எங்களோட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, நான் வந்துட்டு அவங்கள ஒரு அம்மா மாதிரி தான் பார்ப்பேன், அவங்களும் வந்துட்டு என்ன சொந்த பொண்ணு மாதிரி தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லவும், அதை கிட்ட மனோஜ் இருந்துட்டு அப்படி யார் அப்படி ஒரு கிளைண்ட்டு எனக்கு தெரியாம அப்படின்னு சொல்லவும், அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவங்களெல்லாம் வந்துட்டு உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கத்துறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா முத்து மேல இருக்கிற கோவத்தில் இங்கே மனோஜ் மேலே இறக்கிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ் ஒன்றும் புரியாம இப்போ நம்ம என்ன கேட்டால் இவன் வந்துட்டு இப்படி சண்டைக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு, சரி போ எனக்கு என்ன, நீ யாரையே பார்க்க போ எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கிறது போறாரு. இங்கே வெளியில வந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா அம்மா நான் ஷோரூமுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லாம, அப்போ விஜயா இருந்துட்டு ஏன் அந்த மகாராணி உள்ள உட்காந்துட்டு என்ன பண்றா, அவ இனி கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இல்லைம்மா அவளுக்கு ஏதோ வேலை இருக்குதாம்மா, நான் மட்டும் தான் ஷோரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லவும், ஆ அதை விட வந்துட்டு அவளுக்கு வேற என்னடா வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அது ஒன்றும் இல்லைம்மா, அவளுக்கு தெரிஞ்ச கிளைண்ட் யாருக்கோ வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்காங்களாம்மா, அதை பார்க்க போகணும்னு சொல்கிறா. அதை கேட்ட விஜய் ஐயா இவ என்ன டாக்டரா, இவ அவங்கள போய் பார்த்து என்ன பண்ண போறா, அவளுக்குமா ஷோரூமுக்கு போய் வேலையை பார்க்க சொல்லுடா அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட மனோஜ் ஆமாம் இப்போதான் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் வந்துட்டு அவ என்கிட்ட கத்துனா, இன்னை மறுபடியும் போய் இதையெல்லாம் நான் போய் கேட்க முடியுமா, சரிம்மா நான் வந்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. டேய் நில்றா அவளே கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா எனக்கு வந்துட்டு டீலர் மீட்டிங் இருக்குது, நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா விட்டா போதும்னு சொல்லிட்டு அங்கே எஸ்கேப் ஆகுறாரு. இங்கே விஜயா பேசுனதெல்லாம் ரூம்லேயே இருந்து கேட்டுட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்துட்டு இந்த மனோஜ் சமாளிச்சு அனுப்புனா அதுக்குள்ளே இந்த ஆண்டி வேறையா, நீ தேவையில்லாம வந்துட்டு நோய் நோயின்னு கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. அப்போ விஜயா இருந்துட்டு ஏ என்னடி ஷோரூமுக்கு போய் வந்துட்டு வேலையை பார்க்கறத விட்டுட்டு ஏதோ கிளைண்ட்டுக்கு உடம்பு சரியில்லை அது இதுன்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி இவங்க வந்து எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க, பாவம் அவங்க ரோட்டில் போகும்போது வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க, நான் போய் உடனே பார்க்கணும் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி நானும் கேட்குறேன், நீ என்ன டாக்டரா, போய் அவங்களுக்கு என்ன ஆப்ரேஷனாக பண்ண போற, போய் ஒழுங்கா ஷோரூமில் போயிட்டு சம்பாதிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு இல்லை ஆண்டி நான் போய் அவங்கள பார்க்கணும், அவங்க வந்துட்டு என்ன சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்க, நானும் வந்துட்டு அவங்க அம்மா மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், உடனே விஜயா இருந்துட்டு அம்மா மாதிரி தானே நினைக்கிறேன், அம்மா ஒன்றும் இல்லையில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜயா பேசுறதெல்லாம் கேட்டு இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இப்போ இதுக்கிட்டலாம் வந்துட்டு நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு போகிற நிலமையில நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆண்டி நான் ஷோரூம்க்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும், ஏ இங்கே பாரு ஷோரூமுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு ஹாஸ்பிட்டல் போகிற வேலையில வச்சுக்காத, ஏற்கனவே வந்துட்டு ஷோரூமில் வந்துட்டு சேல்ஸ் ஆகாமல் வருமானமே வரல, பத்தாதுக்கு என் பையன் அங்கே தனியாக உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் ஊர் சுற்றிட்டு இருக்கிறவளை வச்சுக்காத, ஒழுங்கா நேராக ஷோரூமுக்கு தான் போகிற என்ன அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணியை பார்த்தீங்கன்னா சரி சரி அப்படிங்கிற மாதிரியே தலையாடிட்டு அங்கிறது போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனா டைனிங் டேபிள் இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் இந்த அத்தை இப்படி எல்லாம் பண்ணுறாங்க, பாவ ரோகிணி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ வந்துட்டு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கா பார்க்க போகணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கூட ஏன் அத்தை வந்துட்டு போக வேண்டாம்னு சொல்லி இப்படி தடுக்கிறாங்க. மீனா இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா மீனாக்கு ஃபோன் வருது. அதாவது முத்துதான் கால் பண்ணுறாரு. என்னங்க காலையில் வந்துட்டு சவாரி இருக்குன்னு சொல்லி நேரத்துலேயே கிளம்பி போயிட்டீங்க, என்ன சாப்பிட்றதுக்கு இப்போ வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து வந்துட்டு இரு மீனா, நான் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு சொல்கிறத உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொன்னவும், என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மீனா, இங்கே கிறிஷோட பாட்டி இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லவும், ஆ அவங்க எங்கே இருக்காங்க, வீட்டு அட்ரஸ் எல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இரு மீனா எனக்கு கொஞ்சம் பேச விடு, கிறிஷோட பாட்டிக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிட்டு, என்ன சொல்கிறீங்க ஆக்சிடென்ட்டா அப்படின்னு சொல்லவும், இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா மீனா ஃபோனில் பேசுகிறத கேட்டுட்டு என்னாச்சு யாருக்கு இவ ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு அவங்க வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்துட்டு, ஆமாம் மீனா, கிறிஷோட பாட்டிக்கு வந்துட்டு ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் காரில் அந்த வழியாக தான் வந்துட்டு இருந்தேன், அப்போ அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருந்தாங்க, கிறிஷ் வேற பக்கத்தில் அழுதுட்டு நின்றுட்டு இருந்தான், நான் தான் வந்துட்டு அவங்க இங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன். அதை கேட்டு மீனா பார்த்தீங்கன்னா பதறிட்டு, ஐயோ என்னாச்சுங்க இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், தெரியல மீனா வந்துட்டு ஐசியூல தான் இருக்காங்க, நீ கொஞ்சம் கிளம்பி ஹாஸ்பிட்டல் வரையா, வரும்போது கிறிஷுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, ஆ சரிங்க இப்போ இதோ நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு, ஏய் என்னடி யாருக்கு என்னாச்சு, என்ன ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கவும், அப்போ மீனா இருந்துட்டு, இல்லை அத்தை அந்த கிறிஷ் இருக்கான்ல அவனோட பாட்டிக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அதுதான் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு விஜயா இருந்துட்டு, ஓ அதுகளா, சரி சரி போய் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்துட்டு கிறிஷுக்கு சாப்பிட்றக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு ஃபோனும் பர்செல்லாம் எடுத்துட்டு அங்கிறது கிளம்புறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, ஏய் ஏய் நெல்லு நெல்லு எங்கடி போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சொன்னல அத்தை, கிறிஷோட பாட்டிக்கு வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்க போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லவும், ஏண்டி உனக்கு வந்துட்டு வீட்டில் வேற வேலையே கிடையாதா, என்னமா ஆளாளுக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தையும் அங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவ்வளோ பார்க்க போறேன் இவ்வளோ பார்க்க போறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ வீட்டில் இருக்கிற வேலையில யாரடி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அவ மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு, நான் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும், ஏ என்னடி கூட கூட பேசிட்டு இருக்க அப்படிங்கவும், என்னத்த இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு தானே நான் பதில் சொன்னேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, சரி சரி அதால ஒன்றும் ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டாம் போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும், ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க, தெரிஞ்சவங்க ஒருத்தருக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை அப்படின்னா போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும், ஆமா இவ பெரிய இவ இவ போய் பார்த்துதான் வந்துட்டு அவங்களுக்கு குணமாகுதா, ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சா இப்போது உடனே ஊர் சுத்த கிளம்பிட வேண்டியதுதான் வண்டி எடுத்துட்டு. அதை கேட்ட மீனா கோவப்பட்டுட்டீங்க, பாருங்க அத்தை நான் ஒன்றும் ஊர் சுத்த போகல, ஒருத்தருக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்னா யாரா இருந்தாலும் கேட்டு பதறிட்டு போய் பார்க்கத்தான் செய்வாங்க, ஏண்டி அவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு யாரு, அவங்கள போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்படி குதிச்சுட்டு நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அங்கே வராரு. என்ன விஜயா என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு ஆ நீங்களே கேளுங்க, அங்கே ஒருத்தி என்னடானா யாரோ ஒருத்தி ஹாஸ்பிட்டல் இருக்க போகணுங்கிறா, இவ ஒருத்தி என்னடானா ஃபோனு வந்ததுமே உடனே கிளம்பணுங்கிறா. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்ன மீனா யாருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை மாமா கிறிஷோட பாட்டி இருக்காங்கல்ல அவங்களுக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மாமா. அதை கேட்டால் அண்ணாமலை ஐயோ என்னம்மா சொல்கிற அப்படிங்கவும் ஆமாம் மாமா அவரு தான் வந்துட்டு அந்த அம்மாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு தான் பார்க்கறதுக்கு நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ஓ அப்படியாம்மா சரிம்மா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே விஜயா இருந்துட்டு ஏங்க நான் வந்துட்டு அவளை போகக்கூடாதுன்னு சொல்கிறேன், நீங்கள் இருக்குங்க அவளை போக சொல்கிறீங்க, என்ன பேசுகிற விஜயா, அந்த அம்மா அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டா போய் பார்க்காமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் ஏங்க அவங்கெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு யாருங்க, அவங்களெல்லாம் போய் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு சொல்லவும் இங்கே பாரு உனக்கு தேவையில்லைன்னா நீ பேசாம வாயை மூடிட்டுரு, போகிறவங்கள வந்துட்டு நீ எதுக்காக தடுக்கிற, இங்கே பாருமா மீனா நீ கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. விஜயா பார்த்தீங்கன்னா அந்த ரோஹிணியை அடக்கி வச்ச மாதிரி வந்துட்டு இந்த பூக்காரியை அடக்கி வைக்க முடியல. ஆ உன்னா வந்துட்டு இவர் சப்போர்ட்டுக்கு வந்துடுறாரு. ஏற்கனவே இது வந்துட்டு அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறான், அதனாலேயே வந்துட்டு அந்த பூக்காரி நம்மளை மதிக்கிறது இல்லை, பத்தாவதுக்கு இவர் வேற வந்துட்டு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணா அவளாம் எப்படி நம்மளை மதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சலோட உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க ரோகிணி பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு கால் பண்ணி இங்க பாரு மனோஜ் உங்க அம்மா வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம்னு சொல்றாங்க, ஆனா நான் கண்டிப்பா போய்தான் அவ, உனக்கு வந்துட்டு அவங்க கால் பண்ணாங்கன்னா நான் ஷோரூம்ல தான் இருக்கேன்னு சொல்லி சொல்லிடு, நாங்க வரலன்னு வேற சொல்லிடாத, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க மனோஜ் வேற வழியெல்லாம் சொல்லி தலையாட்டி வைக்கிறாரு.